எல்லோருக்கும் வணக்கம். நான் சொல்ல போகிற மெசேஜ் என்னன்னு பார்த்தீங்கன்னா, இப்போது குளியல் பொடி. எல்லாருமே வந்து சோப்பை தான் யூஸ் பண்ணுவோம் இல்லைங்களா? இப்போ எல்லாருமே நிறைய பேர் சோப்பு தான் யூஸ் பண்ணுறோம். இந்த சோப்புனால ஸ்கின் அலர்ஜி, ரெண்டாவது ரொம்ப ஏஜ்டாக தெரியறது, வறண்ட சருமம், அப்புறம் பிம்பிள்ஸு, இந்த மாதிரி நிறைய ப்ராப்ளம்ஸ் இருக்குது. நம்ம இயற்கையான பொருளை வச்சு நம்ம எப்படி ஃபேஸையும் நம்ம ஸ்கின்னையும் நல்லா ஷைனிங்காகவும் யங்காகவும் வச்சுக்கலாங்கிறத பற்றி தான் இப்போ சொல்கிறேன். ரெண்டாவது, இந்த இந்த குளியல் பொடி யூஸ் பண்ணிகிட்டே வந்தீங்கன்னா உங்கள் பாடியிலே நல்ல ஸ்மெல்லாக இருக்கும். யூஸ் பண்ணி பாருங்கள், ஸ்கின்னு ரொம்ப ஷைனிங்காக இருக்கும். தேவையான பொருள் என்னன்னு பார்த்தீங்கன்னாக்கா, ஐம்பது கிராம் வெட்டி வேறு. இந்த வெட்டி வேறு அவ்வளோ வாசமாக இருக்கும். ஆவாரம் பூ நூறு கிராம். இது எல்லாமே நாட்டு மருந்து கடையில் கிடைக்கும். அதனால் நீங்கள் வாங்கிக்கோங்க. ஐம்பது கிராம் வெட்டி வேறு, ஆவாரம் பூ நூறு கிராமு, ரோஸ் பெட்டல்ஸு நாட்டு ரோஜாவாக பார்த்து வாங்கிக்கோங்க நூறு கிராம், கஸ்தூரி மஞ்சள் நூற்றம்பது கிராமு, பச்சை பயிறு அரை கிலோ, பூலாங்கிழங்கு ஒரு நூறு கிராமு, எலுமிச்சப்பழ தோல் இல்லைன்னா ஆரஞ்சு தோல். நம்ம வந்து ஜூஸ் கடையிலெல்லாம் அது வேஸ்ட்டாக தான் கிடைக்கும், வேஸ்ட்டாக தான் இருக்கும். நம்ம கேட்டோம்னா தருவாங்க. இன்கேஸ் நமக்கு அப்படி கிடைக்கலன்னா இதுவும் நாட்டு மருந்து கடையில் பொடியாகவே விற்பாங்க. நீங்கள் அதை வாங்கி கூட மிக்ஸ் பண்ணிக்கலாம், சரிங்களா? அப்போ அது வாங்கிக்கங்க. அதற்கு அடுத்ததாக வேப்ப இலை இருக்குதுல்ல, வேப்ப இலைய ஒரு கொஞ்சம் பறிச்சுட்டு தே தேவையான அளவு கொஞ்சம் அளவாக பறிச்சுட்டு அதை நிழலில் காய வைங்க. ஒரு டூ ஆர் த்ரீ டேஸ் நல்லா நிழல்ல காய வச்சிங்கன்னா அப்படியே நல்லா காஞ்சிரும். காஞ்சோன்னா அதையும் இதோட மிக்ஸ் பண்ணிக்கோங்க. மிக்ஸ் பண்ணிவிட்டு நீங்கள் இது இது அத்தனையும் நம்மளால் வீட்டில் அரைக்க முடியாது இல்லையா? அப்போ வந்து நம்ம மிஷினில் கொடுத்தோம்னா இந்த மாதிரி வாசனை பொருள் அரைக்கிறதுக்குன்னே சில அரவை மிஷினில் தனியாக ஒரு மிஷின் வச்சுருப்பாங்க. சீயக்காய் இந்த மாதிரி குளியல் பொடி அரைக்கிறதுக்குன்னே மிஷின் வச்சுருப்பாங்க. கொடுத்தீங்கன்னாக்கா அரைச்சி தருவாங்க. அதை அரைச்சி வாங்கிட்டு வந்துட்டு வச்சுங்க, ஏர்லாக் கண்டெய்னரில் வச்சுங்க. டெய்லி ஒரு டூ ஸ்பூனு காலையில் தூங்கி எந்திரிச்சவனே கொஞ்சமாக போட்டு நல்லா ஃபேஸ் வாஷ் பண்ணி பாருங்கள். ஃபஸ்ட்டு உங்களுக்கு நல்லா அந்த காலைல எந்திரிச்சு அந்த வாசமும் அந்த அந்த ஷைனிங்கும் நமக்கே ஒரு ஆசையை தோணும். அதற்கடுத்ததான் நம்ம குளிக்கும் போது நல்லா உடம்பு பூரா போட்டு குளிச்சு தேய்ச்சினோம் சோப்பே அதுக்கடுத்து வாங்க மாட்டீங்க. சோப்பு வாங்குற ஒரு ட ஒரு மாதத்துக்கு நீங்கள் சோப்பு வாங்குறதும் இது எப்படியோ ஒரு த்ரீ மந்த்ஸுக்கு மேலே ஒரு அரை கிலோ பச்சை பயிர் போட்டிருக்கோம் இல்லையா, எப்படியும் இது எல்லாமே சேர்த்து ஒரு கிலோ பக்கம் வரும். இல்லை அப்போ வந்து நம்ம ஒரு மாதம் ஒரு மாதம் இல்லை ஒரு நாலஞ்சு மாதமே தாராளமாக வச்சு யூஸ் பண்ணலாம். ஆனால் நல்ல வாசமாக இருக்கும், வேர்வை ஸ்மெல்லு வந்து நமக்கு கம்மியாக இருக்கும். ட்ரெஸ் எல்லாம் வந்து செம்ம வாசமாக இருக்கும். இந்த கஸ்தூரி மஞ்சள் போடுறதுனால நம்ம ட்ரெஸ்ஸில் வந்து மஞ்சளே ஒட்டாது. கஸ்தூரி மஞ்சள் என்னைக்கு என்றைக்குமே கலர் கொடுக்காது. அது வாசனைக்கான ஒரு பொருள் தான். இதில் எல்லாமே வாசனைக்கான பொருள். அது மாதிரி ஸ்கின்னு வந்து இந்த ஆவாரம் பூ, ரோஸ் பெட்டல்ஸு, அந்த எலுமிச்சைப்பழ தோல் அதெல்லாம் வந்து நல்லா கலர் வந்து நமக்கு நல்லா இன்க்ரீஸ் பண்ணி தரும். கருப்பாக இருக்கிறவங்க நல்லா வெள்ளையாகி தருவாங்க. இந்த ஸ்கின்னுமே நல்லா சாஃப்டாகவும் ஷைனிங்காகவும் ஆகிடும். நீங்களும் இதை அரைச்சி யூஸ் பண்ணி ட்ரை பண்ணி பாருங்கள். எங்களுக்கு ஃபீட்பேக் எழுதுங்க. இந்த மாதிரி மேலும் தகவல்களை தெரிஞ்சுக்கொள்ள சப்ஸ்கிரைப் பட்டனை அழுத்தவும். Thank you.